Hi guys, welcome to D D nature.
இன்னைக்கு ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தாங்க. இது நம்மளுடைய அபிஸ் ஃபார்முக்காக வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து டிடி நேச்சருக்கு கிடையாது. என்ன வாங்கியிருக்கேன் அபிஸ் ஃபார்முக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக இந்த லைட் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்றது நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து அந்த விலாக் காமிக்கிறேன் அபிஸ் ஃபார்ம்லேயே. ஸோ இது வந்து சோலார் லைட் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் தான் வாங்கினது. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஸோ இதில் வந்து நாலு பாக்ஸ் இருக்குது பாருங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம அந்த வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இதை அப்படியே ஒட்டி விட்டுடலாம். ஒரு பாக்ஸில் வந்து நாலு லைட் இருக்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுலேயே வந்து பேட்ரி போட்டே இருக்குது. ஸோ இது வந்து சோலாரும் வந்து அப்சர்வ் பண்ணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை வந்து இப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து லைட் வந்து சூப்பராக வந்து எரியும். லைட் எரியுதான்னு இப்போ ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ இந்த லைட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி எரியுதுன்னு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். அது முக்கியமாக அபிஸ் ஃபார்மை வந்து செக் பண்ணுங்கள். அபிஸ் ஃபார்மில் தான் நான் வந்து அந்த லைட் எரியதை உங்களுக்கு காமிக்க முடியும் கார்டன் வீடியோவில். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லையும் நாலு லைட் இருக்குது. ஸோ சுற்றி நம்ம வந்து காம்பவுண்டுக்கு வந்து செட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், லைட் எரியுது பாருங்கள். ஸோ இது மாதிரி வந்து எரியும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே கொடுத்துருக்காங்க பாக்ஸில்.